Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி vck வேட்பாளர் தொல் திருமாவளவனுக்கு ஆதரவு தெரிவித்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் அரியலூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி vck வேட்பாளர் tholthirumavalavan, திமுக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் இக்கூட்டத்தில் பேசிய tholthirumavalavan, திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்று தெரிவித்தார்.
கொள்கை புரிதலின் அடிப்படையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பே உருவான கூட்டணிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. ஒரே ஒரு அஜெண்டா தான், ஒன் அஜெண்டா, ஒரே ஒரு செயல் திட்டம், மீண்டும் மோடி வேண்டாம் என்பதுதான். மீண்டும் மோடி வேண்டாம் என்பதுதான். அந்த ஒற்றை செயல் திட்டத்திற்காக இன்றைக்கு கைகளை உயர்த்தி கோர்த்திருக்கிற அணிதான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைந்திருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. யாராவது விரல் நீட்டி சொல்ல முடியுமா? திமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிற கட்சிகளை பார்த்து நீங்கள் பேரம் பேசிதான் கூட்டணி சேர்ந்தீர்கள் என்று கிடையாது. யார் மீதும் அவர்கள் விரல் நீட்டி அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாது.
பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது என்றும், தேசத்தை ஜனநாயகத்தை பாதுகாக்க ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan கூறியுள்ளார்.
திருமாவளவன் ஏன் எம்பியாக வேண்டும்? ராகுல் பிரதமராவதற்காக. அண்ணன் ராஜா அவர்கள் ஏன் எம்பியாக வேண்டும்? ராகுல் பிரதமராவதற்காக. தமிழ்நாட்டில் நம்முடைய பெரம்பலூர் தொகுதியிலே பாரிவேந்தர் ஏன் எம்பியாக வேண்டும்? ராகுல் காந்தி பிரதமராவதற்காக. கடலூரிலே ரமேஷ் ஏன் எம்பியாக வேண்டும்? ராகுல் காந்தி பிரதமராவதற்காக. தூத்துக்குடியில் கனிமொழி ஏன் எம்பியாக வேண்டும்? ராகுல் காந்தி பிரதமராவதற்காக. ஏன் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும்? தேசத்தை காப்பதற்காக, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பதற்காக, சமூக நீதியை காப்பதற்காக, ஜனநாயகத்தை காப்பதற்காக. ஏன் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும்? சாதி வெறியர்களையும் மத வெறியர்களையும் பிடரியில் அவர்களின் பின்னங்கால்கள் அடிபட விரட்டி அடிப்பதற்காக. கோபேக் மோடி என்று தமிழகத்திற்கு வந்தபோது நாம் விரட்டி அடித்தோமே, அப்படி இந்திய அரசியல் வானில் இருந்து அந்த சாதி வெறி கும்பலையும் மதவெறி கும்பலையும் விரட்டி அடிப்பதற்கு ராகுல் பிரதமராக வேண்டும்.
Bharatiya Janata RSS தலைமையிலான சங் பரிவார் கும்பல் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்று நாம் கற்பனையாக சொல்லவில்லை. அந்த கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் சொன்னார். சாட்சி மகாராஜ் என்கிற ஒருவர் அண்மையிலே பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? 2019 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தான் கடைசி பொதுத் தேர்தல். அதற்கு பிறகு பொதுத் தேர்தலே வராது. அப்படி என்றால் என்ன பொருள்? இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்த சட்டம் இருக்காது என்று பொருள். அதிபர் ஆட்சி முறைதான் இங்கே இருக்கும் என்று பொருள். அவர்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கான ஏதுவான ஒரு அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் உருவாக்கப் போகிறார்கள் என்று பொருள். மனு தர்மம் தான் அரசமைப்பு சட்டமாக வரப்போகிறது என்று பொருள். இந்த நாட்டுக்கு சுனாமியால் ஒட்டுமொத்த தேசத்துக்கும் ஆபத்து வராது, கடலோரத்தில் தான் ஆபத்து வரும். கஜா புயலால், ஒக்கி புயலால் ஒட்டுமொத்த தேசமும் பாதிக்கப்படாது. அது பயணிக்கிற ஒரு சில இடங்களில் மட்டும்தான், ஒரு சில மாவட்டங்கள் மட்டும்தான் பாதிக்கப்படும். நிலநடுக்கம் வந்தால் அது எந்த இடத்திலே அதிகமான அதிர்வுகளை காட்டுகிறதோ அந்த இடத்தில் மட்டும்தான் வீடுகள் இடியும், மக்கள் புதைவார்கள். ஆனால் ஒட்டுமொத்த தேசமே 110 கோடி மக்களுக்கும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. அதுதான் bjp RSS தலைமையிலான சங் பரிவார் கும்பலின் நச்சு கொள்கை, நஞ்சு கொள்கை, சனாதன பயங்கரவாத கருத்தியல்.